Dharmapuri Hosur Tirupattur ஸ்ரீ விஜய் வித்யாலயா மெட்ரிக் பள்ளி பிளஸ் டூ பொதுத் தேர்வில் சாதனை. தருமபுரி ஒசூர் திருப்பத்தூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ விஜய் வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் பிளஸ் டூ பொதுத் தேர்வில் சிறப்பிடம் பெற்று சாதனை படைத்துள்ளனர். மாணவர்கள் சாதனை. தருமபுரி ஒசூர் திருப்பத்தூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ விஜய் வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் பிளஸ் டூ பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். இந்த பள்ளியைச் சேர்ந்த மாணவர் மனோஜ் கார்த்திக் ஐநூற்றி தொண்ணூற்றி இரண்டு மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதலிடமும் மாவட்ட அளவில் சிறப்பிடமும் பெற்று சாதனை படைத்துள்ளார். இதேபோன்று இந்த பள்ளியைச் சேர்ந்த மாணவர் தருண் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒரு மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் இரண்டாம் இடமும், மாணவர் விஜய் கணேஷ் ஐநூற்றி தொண்ணூறு மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடமும் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். இந்த பள்ளியைச் சேர்ந்த மாணவன் கவின் நான்கு பாடப்பிரிவுகளில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். ஐந்து மாணவர்கள் மூன்று பாடப்பிரிவுகளில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். தருண் என்ற மாணவன் பொறியியல் படிப்பிற்கான கட் ஆஃப் மதிப்பெண் இருநூறுக்கு இருநூறு மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடம் பிடித்துள்ளார். இந்த பள்ளிகளில் முக்கிய பாடங்களில் நூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். பாராட்டு. இந்த பள்ளிகளில் ஐநூற்றி தொண்ணூறு மதிப்பெண்களுக்கு மேல் மூன்று நபர்களும், ஐநூற்றி எண்பது மதிப்பெண்களுக்கு மேல் பதினைந்து நபர்களும், ஐநூற்றி எழுபது மதிப்பெண்களுக்கு மேல் ஐம்பத்தி ஒரு பேரும், ஐநூற்றி அறுபது மதிப்பெண்களுக்கு மேல் எண்பத்தி இரண்டு பேரும், ஐநூற்றி ஐம்பது மதிப்பெண்களுக்கு மேல் ஐம்பத்தி ஒரு பேரும் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். கணினி அறிவியல் பாடத்தில் ஐம்பத்தி இரண்டு பேரும், கணிதம் பாடத்தில் இருபத்தி இரண்டு பேரும், இயற்பியல் பாடத்தில் ஒன்பது பேரும், வேதியியல் பாடத்தில் ஏழு பேரும், உயிரியல் பாடத்தில் நான்கு பேரும், வணிகவியல் பாடத்தில் பத்தொன்பது பேரும், பொருளியல் பாடத்தில் எட்டு பேரும், கணக்கு பதிவியல் மற்றும் கணக்கு பயன்பாடு, வணிக கணிதம் ஆகிய பாடங்களில் தலா ஏழு பேரும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். பள்ளியின் சராசரி மதிப்பெண் நானூற்றி தொண்ணூறு ஆகும். இந்த சாதனை படைத்த மாணவ மாணவிகளை ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்வி நிறுவனங்களின் தலைவர் டிஎன்சி மணிவண்ணன், தாளாளர் செல்வி மணிவண்ணன், துணைத் தலைவர் தீபக் மணிவண்ணன், செயலாளர் டாக்டர் ராம்குமார், இயக்குநர்கள் சரவந்தி தீபக், டாக்டர் திவ்யா ராம்குமார், முதல்வர்கள் கௌசல்யா, வள்ளியம்மை மற்றும் ஆசிரியர்கள், பொறுப்பாசிரியர்கள் பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
And all of you have scored good marks in everything. Engineering cutoff you have a good score, NEET also you have done well. Choose what you want, because I think two, three of you know you might get both medical also and you will get engineering also. So choose which one you want and then uh, get into it accordingly. Okay. Best wishes to all of you. Okay. Right. Take care. ரொம்ப சந்தோஷங்க. பசங்கெல்லாம் என்னன்னா அவ்வளோ கோஆப்ரேட்டிவா எல்லாம் வந்து நம்ம ஊர்ல வந்து ஒரு பெரிய விஷயம் என்னன்னா அசட்டு நமக்கு பசங்களோட டிசிப்ளினும் நம்ம சொல்றதை அப்படியே தட்டாம அப்படியே கேட்டுக்கிட்டே வராங்க பாருங்க. அதுதான் ஒரு பெரிய சப்போர்ட்டே. நமக்கு எவ்வளோ நம்ம கொடுத்தாலும் அந்த இன்ட்ரெஸ்டோட ஆர்வத்தோட அவங்க எடுத்து படிக்கிறது வந்து ஒரு பெரிய சப்போர்ட் தான் நமக்கெல்லாம். அதனாலதான் அவங்க எல்லாம் இந்த லெவலுக்கு வந்து அச்சீவ் ஆகி வந்திருக்காங்க. அதனால அது வந்து ஒரு பெரிய அசட் உங்களுக்கெல்லாம். பசங்க இவ்வளோ பணிவோட கரெக்டா வந்து கொடுக்கறதெல்லாம் எடுத்துக்கிட்டு நமக்காக இவ்வளவு பண்றாங்க அப்படின்னு எடுத்துக்கிறது வந்து நமக்கு ஒரு பெரிய அசட் தான். ரைட்டுங்க, ரொம்ப சந்தோஷம். எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. ரைட் ரைட்டுங்க.
நீங்கள் தான் லிஸ்ட்டு நீங்கள் தான் வெளியே கொண்டு வந்திருக்கீங்க. ஸ்கூல் ஸ்கூலில் தான் ஹாஸ்டல் வார்டன் எல்லாருக்குமே நீங்கள் தான் அவங்கள வந்து என்ன இருக்குன்றதை வெளியே கொண்டு வந்து.
மூணாவது இடம் உங்களுக்கு. மாதா பிதா குரு. மூணாவது இடம் உங்களுக்கு தான், வேற யாரையும் சொல்லல.
கண்டிப்பா.